சாதாரணமான சம்பவம் எப்போவாச்சும் தான் சரித்திரமாகும்.
அவன் வர்ற வரைக்கும் இவர் தவியாக தவிப்பார், தூங்க மாட்டார், சாப்பிட மாட்டார். வந்த உடனே நம்ம வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அவருடைய முகத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும்.
என்னை கொல்ல திசைக்கு ஒரு எதிரி தினம் தினம் முளைச்சிக்கிட்டே இருக்கு.
ஒரு ரவுடியினுடைய கதாபாத்திரத்தை வைத்தே வெற்றிகரமாக தயாரிக்கப்பட்ட படம் kidari. இவன் அப்படி நிமிர்ந்து பார்ப்பான், அவர் அப்படி கீழே குனிஞ்சு பார்ப்பார். பேரன்புடைய ஸ்ரீ மீடியா பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் பழைய படங்களை, போன தலைமுறை திரைப்படங்களை விரிவாக நுட்பமாக இளைய தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தி வருகிறோம். தற்கால தலைமுறையில், இன்றைய தலைமுறையில் ஒரு திரைப்படத்தை பற்றி நாம் சொல்ல விரும்புகிறோம். மிகவும் வித்தியாசமான கதை, ஒரு ரவுடியின் கதை. எத்தனையோ ரவுடிகள், எத்தனையோ தாதாக்கள் கதைகள் திரைப்படங்களில் பதிவாகி இருக்கிறது. கிடாரிக்கு என்று எத்தனையோ தனித்தன்மை, சிறப்பு அம்சம் இருக்கிறது. கதாநாயகனாக வில்லனாக நடித்தவர் vela ramamoorthy ஒரு எழுத்தாளர், ஒரு அரசு ஊழியர். அவர் பிரபலமான நட்சத்திரம் கிடையாது. அதே போல அந்த படத்தை இயக்கியவரும் புதியவர்தான். எத்தனையோ பேர் விமர்சிக்கிறார்கள், ரவுடிகள் கதாநாயகனா, அந்த கதையெல்லாம் தேவைதானா என்று சொல்லுகிறார்கள். சமுதாயத்தில் நடக்கிறது. ரவுடிகளுடைய கதையில் ரவுடிகள் தான் நாயகனாக இருக்க முடியும். மகாத்மாக்களுடைய கதையில் மகாத்மாக்கள் கதாநாயகனாக இருக்கலாம். கதை யாரை பற்றி இருக்கிறதோ அவர்கள்தான் கதாநாயகனாக இருக்க முடியும். ஆக ஒரு ரவுடியினுடைய கதையை சித்தரிக்கும் போது ரவுடிதான் கதாநாயகனாக இருக்க முடியும். ஏன் அவன் குற்றவாளியாக மாறினான்? அது அவனுடைய குற்றமா? அவனுடைய சூழ்நிலை காரணமா? அவனுக்கு அமைந்த வாழ்க்கை அப்படியா? இந்த சமுதாயம் குற்றவாளியா என்கிற கேள்வி மிக முக்கியமானது. இரண்டாவது, நிர்வாகத்திற்கு என்று ஒரு மொழி இருக்கிறது, மிருகங்களுக்கு என்று ஒரு மொழி இருக்கிறது. அதை போல திரைப்படங்களில் கதை சொல்லுவதற்கு காட்சி மொழி என்று இருக்கிறது. அது ஒரு கவிதையாக அந்த படத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குடும்ப கதைகள் ஒரு பக்கம், நகைச்சுவையான கதைகள் இன்னொரு பக்கம், கொஞ்சம் காமெடி கொஞ்சம் காதல் என்று இருக்கக்கூடிய படங்கள் ஒரு பக்கம். ஆனால் முழுக்க முழுக்க ஒரு ரவுடியினுடைய கதாபாத்திரத்தை வைத்தே வெற்றிகரமாக தயாரிக்கப்பட்ட படம் kidari. அந்த தெருக்கள், அந்த வீடு, அவருடைய நடை, பார்வை எல்லாமே மிக அழகாக கன கச்சிதமாக படமாக்கப்பட்டிருக்கும். sasikumar நடிப்பை விட்ட எழுத்தாளர் வேல ராமமூர்த்தியினுடைய நடிப்பு பயங்கரமாக இருக்கும். ஒரு கைலி கட்டி கொண்டிருப்பது, சைக்கிள் செயினை போட்டு கொண்டிருப்பது, கிருதா வைத்திருப்பது தான் ரவுடியின் அடையாளம். 5 விரல்களிலும் மோதிரம் போட்டிருக்க வேண்டும்.
பிரேஸ்லெட் போட்டிருக்க வேண்டும், கையில் துப்பாக்கி வைத்திருக்க வேண்டும், ஒபாமா பின்லேடனை போல இருக்க வேண்டும் என்று எந்த இலக்கணமும் இல்லாமல் அவருடைய நடை, அவருடைய பேச்சு, அவருடைய பார்வையிலேயே வில்லன் என்றால் யார், ரவுடி என்றால் யார் என்பதை காட்டியிருப்பார். ஒரு முறை தன்னை போலவே ஒருவனை தத்தெடுத்து வளர்ப்பார். ஒரு முறை கோபித்து கொண்டு போய்விடுவார் sasikumar. அவர் திருப்பி வரும்பொழுது இவர் மாடியில் நிற்பார். அவன் வர்ற வரைக்கும் இவர் தவியாக தவிப்பார், தூங்க மாட்டார், சாப்பிட மாட்டார். வந்த உடனே நம்ம வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அவருடைய முகத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இவன் அப்படி நிமிர்ந்து பார்ப்பான், அவர் அப்படி கீழே குனிஞ்சு பார்ப்பார். அந்த இடத்துல எந்த வசனமும் இருக்காது. இவனும் திருப்தியாக சிரிப்பான். அவன் வந்து விட்டான் என்று இவர் சாப்பிட்டு விட்டு தூங்குவதற்கு போவார். ஒரு ரவுடிக்கு நம்பிக்கையான ஆள் தேவைப்படுகிறது. அவருக்கும் குடும்பம் இருக்கிறது, அவருக்கும் வாழ்க்கை இருக்கிறது என்பதை அழகாக காட்டியிருப்பார்கள். இப்படி அந்த படத்தை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். வில்லன் மது அருந்துவதைப் போல, சிகரெட் பிடிப்பதைப் போல காட்ட மாட்டார்கள். ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதைப் போல காட்ட மாட்டார்கள். தேவையில்லாத காமெடி ட்ராக் கிடையாது. தேவையில்லாத ஆடம்பரமான காம களியாட்டங்கள் இருக்காது. வெளிநாட்டில் படப்பிடிப்பு இருக்காது. படத்திற்குள் கதை இல்லை, கதைக்குள்ளதான் படமே இருக்கும். ஒரு ஒரு காட்சியிலும் ஒரு ஒரு ஃப்ரேமிலும் கதை இருக்கும். எத்தனையோ சீரியலில் பார்க்குறோம், அளவுக்கு மீறிய நடிகர்கள் கூட்டம் கூட்டமாக நிற்பார்கள். எந்த குடும்பத்திலும் 10 பேர் நிற்பதில்லை. காலையில் எழுந்திரிச்சா சாயந்தரம் நைட்டு வீட்டுக்கு வருவாங்க, வேலைக்கு போவாங்க, ஆஃபீஸுக்கு போவாங்க, ஃபேக்ட்ரிக்கு. யாருக்கும் நேரம் இல்லை அடுத்தவங்க பிரச்சனையை காது கொடுத்து கேட்கறது. அந்த மாதிரி ஒரு வில்லனை காட்டி வைப்பாங்க. தேவையில்லாத அளவுக்கு மீறிய நடிகர்கள் 10 பேர் 20 பேர் ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரி, கை கட்டிட்டு நிற்கிற மாதிரி, ஒரு மிகப்பெரிய ஆடம்பரமான அரண்மனை மாதிரியான வீடு, இதெல்லாம் நீங்கள் அந்த படத்தில் பார்க்கவே முடியாது. தனக்கு மேலே இருக்கிறவனை போட்டு தள்ளிட்டு தான் கொம்பையா பாண்டியன் வருவான். ஆனால் தான் வளர்க்குற kidari நம்ம போட்ட மாதிரி நம்மளை போட்டுருவானா அப்படின்னு சந்தேகப்படவே மாட்டார். அந்த அளவுக்கு kidari மேலே நம்பிக்கையாகவும் பாசமாகவும் இருப்பார். அதே போல் கிடாரியும் விசுவாசமாக இருப்பான். ஒரு ரவுடி வாழ்க்கையில் கூட பாசத்திற்கும் விசுவாசத்திற்கும் இடம் உண்டு என்பது காட்டப்பட்டிருக்கும். ஒரு வீரன், ஒரு மறவன் தாம் பெத்த புள்ளைய விட, தாம் கூட பிறந்த சகோதரனை விட தன்னுடைய பேச்சை கேட்கிற, தன்னுடைய வழியில் நிற்கிற ஒருத்தனை தான் விரும்புவான், தாங்கிட்ட விசுவாசமாக இருக்கிறவனை தான் விரும்புவான் அப்படிங்கிறது அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. கொம்பையா பாண்டியன்கிட்ட கோச்சிக்கிட்டு kidari போயிடுவார். என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அவன் வரணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படிம்பார். ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு தன்னுடைய கோபம் குறைந்த பிறகு sasikumar வருவார். அப்படி வரும்பொழுது அந்த தெருக்களில் அந்த மோட்டர் சைக்கிளில் வர்றதை ரொம்ப ஸ்லோ மோஷனில் காட்டியிருப்பான். உள்ளே வரும்பொழுது அப்படி மேலே நிமிர்ந்து பார்த்து வேலை ராமமூர்த்தியை பார்த்து sasikumar சிரிப்பார். அப்படி அவர் மாடியில் நிற்கிறவர் கீழே இவன் வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே, ஏன்னா அவன் இல்லைன்னா இவருக்கு கை உடைஞ்ச மாதிரி கால் உடைஞ்ச மாதிரி, வெட்டி வா என்றால் கட்டி வருவான், எள் என்றால் எண்ணெயாக இருப்பான். அவ்வளவு நம்பிக்கையான விசுவாசமான ஆள். அவன் இல்லைன்னா எதுவுமே நடக்காதுங்கிற அளவுக்கு இப்போ நம்பிக்கைக்கு பாத்திரமானவன். அதனால் அவன் வந்த உடனே அப்படி கீழே பார்ப்பார். அப்படி பார்த்துட்டு அவனை பார்த்து சிரிப்பார். அந்த இடத்துல வசனமே இருக்காது. மிகச்சிறந்த ஒரு காட்சி அமைப்பு. அப்படி காட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தத்ரூபமாக இருக்கும், சினிமாத்தனமாக இருக்காது, மிகைப்படுத்தல் இருக்காது. ரவுடினா இப்படித்தான் இருப்பான். அளவான குடும்பம், அளவான குழந்தைகள், ஆடம்பரமான வாழ்க்கை வாழ மாட்டான், பெண் பித்தனாக இருக்க மாட்டான். இப்படியும் ஒரு வில்லனா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிகைப்படுத்தல் இருக்காது. இதெல்லாம் வந்து கவனிக்கணும். நடைமுறை வாழ்க்கையில் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு சில படங்கள் இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை. இது எப்போதோ ஒரு முறை பூக்கிற குறிஞ்சி மலர். ஒரு தடவை ஒருத்தன் ரோட்டில் நின்றுக்கிட்டு கேவலமாக பேசுவான், இழிவாக பேசுவான், வம்பு வளர்க்கணுங்கிறதுக்காக. இவர் கோமணத்தை கட்டிக்கிட்டு உள்ள எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு, உடம்புல எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு குளிக்கிறதுக்காக உட்காந்துருப்பார். இவன் ரொம்ப ரொம்ப ஓவராக பேசுவான். ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியாமல் அந்த கோமணம் கட்டிக்கிட்டு எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இருக்கிற அதே கோலத்தோடு ஏந்திரிச்சு ஒரு கம்பை எடுத்துக்கிட்டு அவனை குத்தி கொட்டலை உருவி அவனை கொல்லணுங்கிறத வெறியோட வெளியே வருவார். அவர் வீட்டை விட்டு வெளியே வந்து தெருவில் அந்த கோமணத்தோடு நடக்கிற காட்சியை பயங்கரமாக காட்டியிருப்பான். அப்படி அவர் அவனை குத்தி கொண்டு இருந்தால் ஜெயிலுக்கு போகணும். அந்த இடத்துல kidari வந்து காப்பாற்றுவான். அதே போல் ஒரு ஒரு கட்டத்துலேயும் vela ramamoorthy பிரச்சனையில் மாட்டிக்காமல் kidari காப்பாற்றிக்கிட்டே வருவான். இந்த பக்கம் பக்கமாக வசனம் பேசுறது, பஞ்சு டைலாக்கு, இதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. அவ்வளவு அருமையாக ஒரு மகேந்திரன் படம் மாதிரி, பாலு மகேந்திரா படம் மாதிரி பிரமாதமாக பின்னி எடுத்திருப்பான். ரொம்ப காட்சி மொழி கவனிக்க வேண்டியது. காட்சி மொழியால் தான் கதை சொல்லப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு மிக பிரமாதமாக எடுத்திருப்பார்கள். போய் எம்எல்ஏ சீட்டு கேட்கறது, மந்திரி சீட்டு கேட்கறது, அரசியல்வாதிகிட்ட கை கட்டிட்டு நிற்கிறது, அந்த மாதிரிலாம் தேவையில்லாத காட்சிகள் இருக்காது. அவன் உலகம் வேற, அவனுடைய வாழ்க்கை வேற அப்படிங்கிற மாதிரி, அவனுடைய வாழ்க்கையே வேறப்பா, அவனுடைய உலகமே வேறங்கிற மாதிரி அதை சுவாரஸ்யமாக காட்டியிருப்பாங்க. நன்றி, வணக்கம்.